அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு வீடியோ எடுத்து. ஸோ பத்து நாளில் ஏகப்பட்ட சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள்லாம் இருக்குது. நம்ம கெஸ் பண்ண மாதிரி தான் நடந்துச்சு. எதுலன்னா இந்த கோழியில் ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம அந்த பள்ளப்பட்டியில் ஒருத்தவங்க இந்த சேவை வாங்கினப்போ அவர் கொடுத்த முட்டையை கொண்டு போய் இதில் வச்சுருந்தேன். இது என்ன பண்ணுச்சுன்னா, இது கரெக்டாக ஒரே ஒரு குஞ்சு பறிச்சிச்சு. இப்போ பொரிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும் குஞ்சு பறிச்சு. அதனால் இதுகிட்டேருந்து மீதி முட்டைகளில் தான் வந்து வராங்க. வர இந்த வாத்தோட தொல்லை தாங்க முடியல. இதில் மீதி நம்ம அங்கே ஊர்லேருந்து வச்சு கொண்டு வந்து வச்சோம் பார்த்தீங்களா முட்டை, அதை கேண்ட்லிங் பண்ணி பார்த்தோம். நல்லா அதுக்கு நல்லா வளர்ச்சி அருமையாக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்களா இவ இருக்கார்ல, இவளும் அடையில் இருந்தா. அட் the same time இவளும் அடையில் அடைக்கு வந்தா. இவ கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு முட்டை பக்கம் போட்டிருந்தா. என்ன பண்ணேன்னா, இதுட்ட மீதி இருந்த முட்டையை எடுத்து இது கூட வச்சு விட்டேன். இதில் வந்து பழைய முட்டையில் தான் அடை உட்காந்துருந்துச்சு. அதனால் பழைய முட்டையெல்லாம் எடுத்துட்டு மீதி மீதி இருந்த முட்டைகளில் இதில் பாதி அதில் பாதி வச்சுட்டு, அப்புறம் அது விட்டுருந்த பதிமூணு முட்டையில் இதுக்கு ஒரு ஆறு அதுக்கு ஒரு ஆறு வச்சு விட்டேன். ஸோ ஈக்குவலைஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த நம்ம வச்சுருக்க முட்டையில் ஏதாச்சும் ஒன்று குஞ்சு பறித்தாலும் அதை எடுத்து நம்ம இது ஒன்று இது கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இது ஜாயின் பண்ணிக்கலைனாட்டி எப்படியும் அந்த பழைய முட்டைகள் வேஸ்ட் தான். ஏன்னா நம்ம கடைசியாக தான் கொண்டு வந்து அந்த பு பள்ளப்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்த முட்டையை வச்சோம். ஸோ அது அது மேக்ஸிமம் குஞ்சு பறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அது குஞ்சு பறிச்சிச்சுன்னா இது மீதி இருக்க முட்டையை தூக்கி அப்படி அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை இதை ஒரு பேரண்ட்டாக விட்டுறலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பார்ப்போம் எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஸோ இது வந்து ஒரே ஒரு குஞ்சு தான் பறிச்சது. இன்றைக்கி அந்த ஒரு மூணு நாள் ஆச்சு இது குஞ்சு பறித்து. எனக்கு இந்த ஒரு ஒரு வாரமாக வந்து டைம் இல்லை போய் இது வீடியோ எடுக்கிறதுக்கு. ஒரு ப ஒரு வாரம் பத்து நாள் கொஞ்சம் வே கடை வேலையாக இருந்தனால இந்த பக்கமே வர முடியல.
அதே மாதிரி இந்த பூனையோட அட்டகாசம் பெரிய அட்டகாசமாக இருக்குது. இது இது பாருங்க எப்படி ஏறி உக்காந்துக்கிச்சு, மேலே ஏறி உக்காந்து தண்ணி குடிக்குது. பூனை வந்து ரொம்ப ராவடி பண்ணுது. அதனாலேயே வந்து நான் இதை இன்னும் திறந்து விடாமல் வச்சுருக்கேன். இதை திறந்து விட்டோம்னா ஆச்சும் கொஞ்சம் அது வெளியே போய் ஃபீடிங் போகும் அப்படின்னு நம்ம பார்த்தா இந்த பூனை வந்து ரொம்ப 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 ராவடி பண்ணுது. ஒன்று அந்த பூனை கைக்கு சிக்க மாட்டேங்குது, சிக்குச்சுன்னா தூக்கிடலாம். அதே மாதிரி கிண்ணி கோழி கூட முட்டை போட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி எதுவும் முட்டை போட காணாத. இவங்களதுலேயும் மார்க் பண்ணணும், எதுவும் மிஸ் ஆயிடுச்சுன்னா தப்பாயிரும். ஸோ நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். நாளைக்கு காலையில் வந்தோம்னா எல்லாத்தையும் திறந்து விட்டு யார் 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 யார்கிட்ட எத்தனை முட்டை இருக்குங்கிறத வந்து நம்ம நீட்டாக மெஷர் பண்ணி மார்க் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்றும் தெரியாது. வாத்துங்க வந்து எதுக்கு இங்கே நிற்கிறாங்கன்னா இந்த தண்ணிக்காண்டி. ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களை இங்கே விட்டோம்னா இந்த தண்ணி எல்லாத்தையும் நார அடிச்சிடும். காலையிலேருந்து தண்ணி வைக்க மறந்துட்டேன் இன்னைக்கு. அதனால் இப்போ தான் வச்சேன் தண்ணியை. எல்லாம் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி குடிக்கிட்டோம், நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இன்றைக்கி என்னன்னு தெரில, சடனாக ஒரு கிளைமேட் சேஞ்ச். நேற்றுலாம் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மழை திடீர்னுட்டு காலையிலேருந்து ஒரு மோடமாகவே இருந்துட்டு, ஓ my God, இந்த பிடிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஒரு மதியானத்து பக்கம் ஒரு நல்ல ஒரு மழை, பெருசாலாம் இல்லை, லைட்டாக மிதமான மழை அப்படியே பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம ப்ரௌனி டாமி எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ரெண்டு பப்பீஸை கொண்டு வந்து இந்த புதற்குள்ளார விட்டுட்டு போயிருந்துருப்பாங்களாட்டு தெரியுது. ஸோ அவங்களும் வந்து இப்போ தான் ப்ரௌனிகிட்ட பழகிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி தான் அதை பார்த்தேன். ஓ அவங்கள வந்து அடாப்ட் பண்ணணும், அவங்களுக்கு ஒழுங்கு பண்ணி சாப்பாடு வைக்க ஆரம்பிக்கணும். ஸோ மழையாக இருக்குது, நாளைக்கு இருந்து கண்டினியூ பண்ணலாம்.